பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே மொத்தம் 15 வண்டிகள்.
ஏ ஓடி ஓடி ஓடி.
தற்சமயம் முதலாவதாக இளையாத்தகுடி நித்திய கல்யாணி, இரண்டாவதாக விராமதி துரைராஜ் சதாசிவம், மூன்றாவதாக புதுப்பட்டி அம்பாள், நான்காவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி பொய்யா நாதிரன் AR Kalyani.
இந்த மாடை விடுறாடே. ஏ அப்படியே ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ ஸ்லோ பண்ணு, Slow பண்ணுறேன், ஸ்லோ பண்ணுறேன்.
15 வண்டிகள், 15 வண்டிகள்.
ஓடி ஏற்றி ஏறி ஏறி.
மைக் வண்டி கொஞ்சம் மைய போட்டுங்க, மைக் வண்டி கொஞ்சம் மைய போட்டோம். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே மொத்தம் 15 வண்டிகள், 15 வண்டிகள்.
ஸ்லோ ஸ்லோ.
தற்சமய முதலாவதாக இளையாத்தகுடி நித்திய கல்யாணி தூக்கிக்கடை முருகப்பன், இரண்டாவதாக விராமதி துரைராஜ், மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள், நான்காவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, ஐந்தாவதாக புதுப்பட்டி கே அம்பாள், ஆறாவதாக இளையாத்தகுடி பொய்யா நாதிரன் AR Kalyani. மைக் வண்டி கொஞ்சம் பைய போட்டுக்கிறேன், மைக் வண்டி பைய போட்டோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள், 15 வண்டிகள். ஆனா பைக் வண்டி நான் சொல்றதை கேட்டு ஓட்டுங்கண்ணே, கொஞ்சம் பையன் ஓட்டுங்கண்ணே. 200 மீட்டர் அட்வான்ஸ் வந்துட்டீங்க. வீடியோக்கு எதுவுமே கேட்காது பேசுறது. ஆனா நிப்பாட்டியே போனேன் பையா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள், 15 வண்டிகள்.
ஓடி லைட்டாக ஓடிக்க.
ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கை வாழ் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 15 வண்டிகள். முதல் பரிசினை பெறுவதற்கு இளையாத்தகுடி நித்திய கல்யாணி ஓட்டி வருகின்ற சாரதி இளையாத்தகுடி கணேசன், இரண்டாவதாக விராமதி துரைராஜ் சதாசிவம் ஓட்டி வருகின்ற சாரதி நேசமணி, மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அப்பாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா, நான்காவதாக திருச்சி கோபி ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ்குமார், ஐந்தாவதாக புதுப்பட்டி கே அம்பாள்.
ஸ்லோ பை.
15 வண்டிகள், 15 வண்டிகள். நடந்து முடிந்த பெரிய மாட்டினை முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு கணக்கன்பட்டி சர்க்குரு, இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கோணாவட்டு கொப்புடையம்மன் புதுப்பட்டி கே அம்பாள், மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கொள்ளக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் துணை, நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு கானடுகாத்தான் சோலையாண்டவர் துணை.
ஓடி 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 ஓடி.
தற்சமயம் சிறிய மாட்டிலே 15 வண்டிகள், 15 வண்டிகள், 15 வண்டிகளிலே முதல் பரிசினை பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி நித்திய கல்யாணி, இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாள், மூன்றாவதாக திருச்சி கோபு, நான்காவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, ஐந்தாவதாக விராமதி துரைராஜ் சதாசிவம்,
நான் அங்கிட்டு அங்கிட்டு ஓடுறேன்.
15 வண்டிகள், 15 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே மொத்தம் 15 வண்டிகள். அடே மைக் வண்டி கொஞ்சம் பைய போட்டோம். அப்பா ப்ளூ கலர் ஸ்கூட்டி red colour shirt முன்னாடி வந்துருப்பா. மைக் வண்டிக்கு முன்னாடி வந்துரும். நம்ம ஆளுனே இடையூறு பண்ணாதீங்க. வீடியோ பைக்கை தவிர மற்ற வண்டி எல்லா வண்டியுமே வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள், இரண்டாவதாக இளையாத்தகுடி நித்திய கல்யாணி, மூன்றாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு,
ஏ அப்படியே ஸ்லோ பண்ணிக்க,
நான்காவதாக
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ.
கானடுகாத்தான்.
இப்படி போ.
ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள், 15 வண்டிகள். ஓட்டாளிகளின் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு உங்களுக்கு இடது பக்கமா வச்சு மாடு ஓட்டுங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள். 15 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக இளையாத்தகுடி நித்திய கல்யாணி, மூன்றாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு.
போய் உரம் அடிக்காத ஓடு. இருக்கிற அந்த மாதிரி போடுறா. இரு இரு, ஸ்லோவாக போய் ஓடி ஓடி. இங்கே ஸ்லோ ஸ்லோ போடும் போடு. முன்னாடி போறியா?
கல்யாணியா கடுமையான போராட்டம். ஓட்டாளிகளின் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு மாடு பிரிக்காதீங்க. வழுக்கல் ரோடு
ஓடி ஓடி. ஏன்டா ஓடி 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 ஓடிடு. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஏய் ஸ்லோவாக போடா, வேணாம்டா. ஏய் ஓண்டா சொன்ன, ஸ்லோவாக போகணும்.
ஓடி ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவாக போடா. ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோவாக போடாண்டா. ஏ ரோடு பெரிய ஸ்லோவாக போடா. ஒன்றாண்டா ரோடு ஏன் ஸ்பீடாக போயிட்டு என்ஜாய் ஏன்டா அவங்க ஓடி மாமா
நம்ம கமிட்டி வண்டி கொஞ்சம் எழுத்தாப்புல வர வண்டியில ஓரம் கட்ட சொல்லுங்க ஐயா. மணி ஐயா, வண்டி வந்துச்சுன்னா நிப்பாட்ட சொல்லுங்க. நீங்களும் கமிட்டி தான். 100 மீட்டருக்கு முன்னாடியே சொல்லிருங்க. அண்ணா மைக் வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா போனேன். நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு கணக்கன்பட்டி சர்க்குரு, இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கோணாபட்டு கொப்புடையம்மன், மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் துணை, நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு கானடுகாத்தான் சோரையாண்டவர் துணை கானடுகாத்தான் கருவிலி ஐயனார்.
சபரி
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே மொத்தம் 15 வண்டிகள், 15 வண்டிகள். அண்ணா மைக் வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா போய் திருப்புங்க.
அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி KKPT Siva. அண்ணா இந்த லைலாண்ட விட்டுருங்க, லைலாண்ட நிப்பாட்டாதீங்க, முன்னாடி போயிட்டோம்.
அம்மா நீ வா.
சிவானா லைல பின்னாடி லாரி வருது, சிவானா பின்னாடி லாரி வருது, மாடு கவனம். 15 வண்டிகள், 15 வண்டிகள். அண்ணா ஓட்டிருங்க, லாரி ஓட்டிருங்க, செங்கல் லாரி முன்னாடி போயிருங்க, நிப்பாட்டாதீங்க. 15 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே மூவாசல் AL Periyasamy. 15 வண்டிகளிலே 8 வண்டிகள் கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு. அண்ணா இந்த ஸ்கூட்டி கொஞ்சம் முன்னாடி போயிருங்கண்ணா. அண்ணா முன்னாடி போயிருங்க, பைக் வண்டி இழுத்து ஓட்டுங்கண்ணா, பைக் வண்டி ஓட்டுங்க. 15 வண்டிகளிலே
நீ ஓட்டுறா போ. ஆ ஓடி. ஏய் ஸ்லோவாக போடா. டேய் எங்கே போகிற?
15 வண்டிகளிலே 8 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டி செல்கின்ற சாரதி KKPT Siva. இரண்டாவதாக கானடு காத்தான் சோலையாண்டவர் துணை ஓட்டி வருகின்ற சாரதி அருள். மூன்றாவதாக கணக்கன்பட்டி சத்குரு ஓட்டி வருகின்ற சாரதி அருள். நான்காவதாக புதுப்பட்டியா இளையாத்த முனியா கல்லா பேட்டையா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு ஓட்டி வருகின்ற சாரதி அருண். மூன்றாவதாக கானாடுகாத்தான் சோலையாண்டவர் துணை ஓட்டி வருகின்ற சாரதி கானாடுகாத்தான் அருண். நான்காவதாக புதுப்பட்டி அம்பாள். ஐந்தாவதாக தொலையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஆறாவதாக திருச்சி கோபி. ஏழாவதாக ஈழக்குடிப்பட்டி பொய்யான் ஆதிரன் AR Kalyani. 15 வண்டிகளிலே 7 வண்டிகள் கடுமையான போராட்டம். புல்லட் செல்வம் அந்த பின்னாடி ஒரு டூ வீலர் நிப்பாட்டுங்கப்பா. புல்லட் செல்வம் பின்னாடி ஒரு டூ வீலர் நிப்பாட்டி விடுங்க. அந்த வண்டி யாரு டூ வீலர் யாரு நின்று வாங்குற? 8 வண்டிக்கு பின்னாடி வாங்கின. புதுப்பட்டி அருணா, கானாடுகாத்தான் அருணா கடுமையான போராட்டம். கணக்கன்பட்டி சர்க்குருவா, கானாடுகாத்தான் சோலையாண்டவர் துணையா. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மைக் வண்டிக்கு முன்னாடி மாடு தனியா போயிருச்சு. புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டி செல்கின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக கானாடுகாத்தான் சோலையாண்டவர் துணை. மூன்றாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு. ஆனா பின்னாடி 4வது மாடு 5வது மாடு மறிச்சுக்கிறாம, பின்னாடி 4வது மாடு 5வது மாடு 6வது மாடு மறிச்சுக்கிறாம. கமிட்டி கொஞ்சம் பாத்துக்கங்க பத்திரமா. வீடியோ பைக் ஒரு வண்டி பின்னாடி வாங்கினேன். 5வது மாட்டுல வாங்குறேன்.
ஓடிக்க சபரி ஓடிக்க.
அப்போ இதான் உள்ளே போகிற வழி, அந்த வளைவு. நிப்பாட்டி இப்படி நிப்பாட்டுறா அந்த மாடோட பின்னாடி.
கே பட்டி சிவா மைக் வண்டிக்கு முன்னாடி மாடு தனியா போயிருச்சு. இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கானடுகாத்தான் சோலையாண்டவர் துணை. அண்ணே மைக் வண்டி பைய போட்டு விட. நான்காவதாக தொலையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயமா, ஈழக்குடிப்பட்டி ராஜாமணி சவலிக்காலா, துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா. அண்ணே மைக் வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா போயிருங்க. வீடியோ வண்டி கொஞ்சம் ரொம்ப ஜாயிண்ட்ல வந்துச்சு, ரொம்ப தூரத்துல வருது. அருணே கயிறு பத்திரம், அருணே கயிறு பத்திரம், kottaiyur அருணே கயிறு பத்திரம். வீடியோ பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க அண்ணா. வீடியோ பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. ராசா தமிழன் அமுதம் வேதா கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்கப்பா. முதல் மாடு எலியில போய் அவுத்தாச்சு, புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கானடுகாத்தான் சோலையாண்டவர் துணை. கணக்கன்பட்டி சர்க்குரு அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் அருண். மூன்றாவதாக கானடுகாத்தான் சோலையாண்டவர் துணை அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி அருண். நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது மாடு ஈழக்குடிப்பட்டியா, துளையனூரா, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயமா, கத்தக்குறிச்சியா. அண்ணே மறிச்சுக்கிறாதியா, விரசு ஓட்டிங்க. வீடியோ பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. வீடியோ பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்கப்பா.
நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்றா.
நடந்து முடிந்த சிறிய மாட்டில் நான்காவது பரிசினை தள்ளி சென்ற.